ஹலோ my dear சொந்தங்களே, இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாப்பாவுக்கான ஒரு ஹெல்த் ட்ரிங்க், சரிங்களா? ரொம்ப ஒல்லியாக இருக்க குழந்தைங்க வந்து கொஞ்சம் குயிக்காக வெயிட் போடணும் அப்படின்னு நினைக்கிற அம்மாக்களுக்காக ஒரு வீட்டிலையே இருக்கிற ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு குயிக்கான பாயசம் இது, சரிங்களா? ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வாரத்தில் 4 நாள் கொடுத்தாலும் சரி, இல்லை வாரம் ஃபுல்லாக கொடுத்தாலும் சரி, சூப்பராக குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் போடும். ஸோ இதை வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். 7 மாதத்துலேருந்தே நான் எங்கள் பாப்பாவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்து தைரியமாக கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதனால் வராது, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நான் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப லென்த்தாக நான் வீடியோ கொண்டு போக மாட்டேன், ரொம்ப குயிக்காக முடிச்சிடறேன். நான் ஒரே ஒரு 5 நிமிஷத்து வீடியோ தான். சரி வாங்க, என்னென்ன பொருள், அதுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துக்கலாம். வீடியோ பக்கத்தில் எடுத்துகிட்டு போய்க்கிறேன். ஓகே, ஸோ ஓகே, நான் கேமராவில் கரெக்டாக இது பண்ணிட்டேன். ஸோ என்ன அந்த பொருள் அப்படின்னா ஜவ்வரிசி தான். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஜவ்வரிசி. ஸோ நான் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருந்தேன் ஜவ்வரிசியை. ஏன்னா பாப்பா ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் மீடியமில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் 20 நிமிஷம் ஆச்சு. பட் நல்லா நம்ம 1 ஹவர் ஊற வச்சோம் அப்படின்னா வெறும் 5 நிமிஷம் வெந்தாவே போதும். ஸோ நான் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. ஸோ அது போக பசும்பால் நல்லா காய வச்சு வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, சரிங்களா? நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். வெள்ளை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒயிட் சுகர் வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாட்டு சக்கரை தான் நான் பாப்பாவுக்காக எடுத்திருக்கிறேன். ஸோ இது மூணும் தான். ஸோ நான் வேறு எதுவுமே குழந்தைங்களுக்கு நான் சேர்க்கலை. உங்களுக்கு வந்து எனக்கு வந்து சுத்தமான பசும்பால் கிடைச்சதுனால நான் வந்து பசும்பால் எடுத்திருக்கிறேன். இதை விட தேங்காய் பால், நம்ம தேங்காய் துருவி அதுலேருந்து பால் எடுப்போம் இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட் எடுக்கிற பால் மட்டும் எடுத்து அதை கூட இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே வெயிட் வந்து சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நான் இதை வந்து எப்படி சொல்கிறது, நான் என் குழந்தைக்கு கொடுத்து, ஸோ நான் அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன். என் குழந்தை பிறந்தபோது நான் என் குழந்தை ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் டெய்லி இந்த பாயாசம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏதாவது ஒரு நேரமாவது உங்களுக்கு கம்பல்சரி நான் ஜவ்வரிசி பாயாசம் வந்து கொடுத்துருவேன். இது போக டெய்லி நான் என்னென்ன என் குழந்தைக்கு நான் ஃபுட்டு கொடுத்தேன் அப்படின்றத நான் உங்களுக்கு டெய்லி வீடியோவாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இந்த ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்னா இது கூடவே நல்லா ஆற வச்ச பாலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? நல்லா க்ரீமியாக இருக்குது. நான் நல்லா திக்காக பால் காய்ச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு உங்கள் பாப்பா நல்லா பால் குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் ஜவ்வரிசியில் வந்து ரொம்ப தண்ணி இருக்க வேண்டாம், தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அது வந்து வெந்துடும். சரிங்களா? ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் பாலை வந்து நீங்கள் கொதிக்க வைக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா பால் திரிஞ்சு போயிடும். ஸோ நல்லா வேக வச்சு எடுத்து பாலை ஆற வச்சு கொடுத்துருங்க, போதும். சரிங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பாலை திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சொல்லப்போனால் ஒரு டம்ளர் பாலை வந்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. நல்லா க்ரீமியாக கிடைக்கும் பால் வந்து. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். எனக்கு இந்த பக்குவம் போதும். ஏன்னா நான் பசும்பால் தான் சேர்த்துருக்கேன், அதனால் ரொம்ப திக்காக வேணாம். சரிங்களா? இப்போ நாட்டு சக்கரை வந்து தேவையான அளவு நல்லா நான் நிறையா ஒரு 3-4 பேர் குடிக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து எங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி, எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து வாசத்துக்காக ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். பட் நான் போட்டால் எங்கள் பாப்பா குடிக்க மாட்டா, அவளுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ அதனால் அந்த மேடம் குடிக்க மாட்டாங்க. அதனால் நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கல. சரிங்களா? சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப இனிப்பாக நல்லாயிருக்கும். சாரி, நல்ல மணமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், கலரே பாருங்களேன், அப்படியே அந்த ப்ரௌனிஷ் கலராக மாறிடுச்சு. ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான வெறும் மூணே மூணு பொருளை வச்சு நம்ம குயிக்காக பாயசம் ரெடி பண்ணிடலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டு கூட உடனே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு மினிமம் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஆகும், நம்ம ஊற வைக்காமல் ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஸோ ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். நீங்கள் குழந்தைங்க வந்து ஒல்லியாக இருக்காங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மதராக இருந்தால் நம்ம பசும்பாலை நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா தேங்காய் பால் ஒரு 4-5 சில் தேங்காய் குட்டி குட்டியாக பீஸ் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அந்த பாலை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வெயிட் போட்டுருவாங்க. சரிங்களா? எங்கள் பாப்பாவுக்கு இப்போ நான் கொடுக்குற இந்த ரெடி பண்ண பாயசத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு மட்டும் கொஞ்சம். ஸோ மேடத்துக்கான பாயசம் ரெடி ஆயிடுச்சிங்க பாருங்கள். ஓகேங்களா? சுகர்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் எடுத்துட்டேன். மேடத்துக்கு கொடுப்போங்களா, எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டு தங்க எப்படி இருக்குதுன்னு.
எப்படி இருக்குது தங்கம்?
சூப்பரா இருக்குமா.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்களா? ஓகே, தேங்க்யூடி தங்கம். சரி, நீங்கள் சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க. போய் உட்காந்திக்கோங்க சோஃபாவில், சிந்தாமல் சாப்பிடுங்க. ஓகேங்களா? சூப்பருங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெகுலராக குழந்தைங்களுக்கு இந்த ஜவ்வரிசி பாயசம் கொடுத்தீங்கன்னா நிஜமாலுமே வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது நம்ம மரவள்ளி கிழங்குலேருந்து ஜவ்வரிசி வருது. ஸோ மரவள்ளி கிழங்கே நமக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு என்ன சொல்கிறது, ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ அதை நிறைய இந்த சைனீஸ்காரவங்களாம் களி மாதிரிலாம் செஞ்சு சூப்பராக சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம தான் எல்லாத்தையும் வந்து பின்தாங்கி போயிட்டே இருக்கோம். ஸோ நம்ம எதையுமே மறக்காமல் அட்லீஸ்ட் கிழங்கா சாப்பிட்லனா கூட இந்த மாதிரி ஜவ்வரிசி பாயசமாக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு health drink. Thank you friend. Next இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.